தொடர்பாளர்கள், பத்திரிகை துறை நண்பர்கள் எல்லாம் முன்னாடி நின்று பின்னாடி இருக்கிற கவரேஜை மறைக்காதீங்க.
நான் எனக்கு எவ்வளோ நேரம் கொடுத்துருக்கீங்க தலைவர்?
அண்ணா எல்லாத்துக்கும் 2 நிமிஷம் கொடுக்க சொல்லிக்கிறாரு. உங்களுக்கு தலைவர் தான் நிர்ணயம் பண்ணணும். தலைவர் 10 நிமிஷம்.
இல்லை, என்ன சொல்றதுன்னு தெரியல. நான் எங்கிட்ட ஒளிவு மறைவு இல்லைங்கிறது என்னோட நடிப்புலையும் என்னோட இதுலேயுமே உங்களுக்கு தெரியும். நான் அதிகமாக யாரை பார்த்தும் வியப்படைஞ்சதில்லை, அதிர்ச்சி அடைஞ்சதில்லை, ஆச்சரியப்பட்டதில்லை. என்னுடைய சென்னைக்கு போனதுக்கப்புறம் ரெண்டே ரெண்டு பேரை பார்த்து நான் அதிர்ச்சியும் ஆனந்தமும் அடைஞ்சதுன்னா, ஒன்று எம்ஜிஆர், ரெண்டாவது ஆளை நான் சொல்றதுக்கு விடலையா? ஐயோ கொஞ்சம் கொஞ்சம் ப்ளீஸ். சரி, ஓகே ஓகே, கொஞ்சம் உங்க தலைவரை சொல்றதுக்கு முதல்ல இன்னொருத்தர் ரெண்டாவது இருக்காரு, அதை நான் சொல்லிடுறேன். என்னுடைய நன்றி கடன் சிவாஜி கணேசன். அதாவது பார்த்த உடனே உருவத்தாலையும் அந்த கண் பார்வையிலாலையும் பிரமிக்க வச்சவர் எம்ஜிஆர். வாயை திறந்து பேசுனா அப்படியே வாயை பொழந்து நம்ம கேட்க வைக்கிற அளவுக்கு வியப்பூட்டியவர் சிவாஜி கணேசன். நான் அவர் கூட 5 படம் ஒர்க் பண்ணேன். நம்முடைய முதல்ல கவுண்டர் சமுதாயத்தை ஒரு தேவர் இனத்தை சேர்ந்த அவர் இன்று வரை கவுண்டனா இப்படி தாண்டா இருக்கணும் அப்படின்னு அந்த என்னுடைய கல்தூணில் அந்த அந்த மேக்கப் ரூம்ல இருந்து அந்த குடுமையோட வெளியே வந்தப்போ, நாம கற்பனை பண்ண கவண்ட இவன் தாயா அப்படி நான் நினைச்சத இன்னைக்கு அதுக்கு அடுத்து மூணாவதா நான் உண்மையிலேயே சத்தியமா பார்த்து பிரமிச்சது தனியரசை பார்த்து. எவ்வளவு பெரிய நடிகர்கள் வந்து சொன்னாலும் இங்க இருக்கிற கூட்டம் எந்திரிக்காது, எம்ஜிஆர் ஒருத்தர் தவிர. இங்க இருக்கிற கூட்டத்தை வந்து அமைதியா இப்படி இப்படினாரு, இப்படி இப்படினாரு, கொஞ்ச நேரம் தான் ஏதோ மந்திரிச்ச மாதிரி அவங்க. ஏன்னா ஆர்வ கோளாறு தான், பாசம்தான் இருந்தாலும் அந்த பாசத்துக்கு கட்டுப்படுறதுக்கு ஒரு சேரிஸ்மா வேணும். இப்போ எத்தனை நடிகர்கள் எத்தனை பேர் வந்து நின்று போங்க தயவு செஞ்சு கையெடுத்து கும்பிடுவாங்க ஷூட்டிங் டைம்ல, போக மாட்டாங்க. யோ எங்க ஊருக்கு வந்துட்டா நாங்க போற டைமுக்கு தான் நீ எடுக்கணும்னு கூட சொல்லுவாங்க.
ஆனா இங்க அப்படி இல்லை, அவர் சொல்றாரு, எல்லாரும் வழி விடுறாங்க. இதுதான் ஒரு தலைவனுக்கு உண்டான அடையாளம். அதாவது அன்பும் இருக்கணும், ஆளுமை தன்மை இருக்கணும். It's a man of heroism அப்படிம்பாங்க. அந்த ஹீரோயிசம், அந்த ஆளுமை தன்மை, அந்த ஒரு அருமையான தலைமைக்கு ஏற்ற ஒரு குணம் தனியரசு சார் அவர்களிடம் நான் பார்க்கிறேன். நான் இத்தனைக்கும் இதுதான் முதல் தடவை அவர் எத்தனையோ கொங்கு மீட்டிங் நான் போயிருக்கேன். எல்லா மீட்டிங்கிலும் எல்லா இதுவும் என்ன விருப்ப விருப்பம் இல்லாம கூப்பிடுவாங்க. நான் யாருக்கு எல்லாருக்கும் பொது குந்தாணி. ஏன்னா பொது குந்தாணின்னா கடைசியே இருக்கிறது நான் வாக்கு நாய் அதை தொட்டு நக்கிட்டு போற நாய்க்கு கூட பொது குந்தாணி ரொம்ப பிடிக்குமாங்க. நான் ஒரு கலைஞன், எல்லோருக்கும் பொதுவானவன். ஆனா அப்படிப்பட்டவன் நான் இதுவரைக்கும் அவரை நேரில் சந்திக்கிறதுக்கு எங்காவது தற்செயலாக பார்த்துருப்போமா என்னமா எனக்கு தெரியாது. அன்னைக்கு போன்ல பேசினாரு. இவ்வளவு தூரத்துக்கு அவர் இவ்வளவு பெரிய கூட்டத்தை சேர்த்து வச்சிருக்கிறவரு, நான் உங்களோட மங்கள வாழ்த்தெல்லாம் கேட்டு அதுல நான் இன்ஸ்பயர் ஆனவன் சொன்னாரு. அது ஒரு சாதாரண செய்தி. சரி ஓகே, அப்படி சொன்னதுனாலதான் நான் தேடி பிடிச்சி நான் மறுபடியும் யார் இந்த கவுண்டர்கள் வெளியிட்ட சீடியும் நான் தாண்டா சின்னமலை சீடியும் எடுத்துட்டு வந்து கொடுத்தேன். இது எல்லாத்துக்குமே காரணம் இந்த தேப்பா சின்னசாமி அவர்கள். பொன்னர் சங்கரன் நான் ஒரு பெரிய காவியத்தை வெளியிடணும்னு நினைச்சப்போ எனக்கு மிகப்பெரிய ஒரு இன்ஸ்பிரேஷன் அவருடைய நூல் இருந்துச்சு. ராசுனுடைய புலவர் ராசுனுடைய புக்கு, குழந்தையோட புக்கு, எவ்வளவோ வல்லுநர்கள் ஆற்றல் மிக்கவர்களா இருந்தாங்க. நான் அதை கொஞ்சம் சினிமா மசாலா கலந்து கொடுத்தேன். அந்த மசாலாவை இன்று உலகம் முழுவதும் பரப்புவதற்கு பொருத்தமானவர். இந்த கொங்கு சமுதாயம் உலகத்தின் தலை சிறந்த ஒரு சமுதாயம் என்பதில் சந்தேகம் இல்லை. அப்படிப்பட்ட சமுதாயத்துக்கு இதுவரைக்கும் தலைமை தாங்கிறதுக்கு சரியான பொருத்தமான ஆள் இல்லாம இருந்துச்சு. நான் மாஞ்சி மாஞ்சி படங்கள்லையும் சீடியிலையும் நான் என்னுடைய ஒவ்வொரு கேரக்டர்களையும் முடிஞ்ச வரைக்கும் இந்த கொங்கு சமுதாயம் ஒன்று சேர. ஏன்னா இந்த கொங்கு சமுதாயம் உலகத்திலேயே தலை சிறந்த இனங்கிறதுல சந்தேகம் இல்லை. சும்மா எல்லாரும் மேடையில மைக்கு பிடிச்சி பேசுறவங்க எல்லாரும் பேசுவாங்க. இப்போ தினமலர் ஆசிரியர் நம்ம கரூர்ல நடந்த ஒரு நம்ம சி சுப்பிரமணிய ஐயா அவர்களுக்கு வந்து ஒரு பத்மபூஷன் அந்த மாதிரி ஒரு பெரிய விருது கிடைச்சப்ப என்ன பாராட்டு விழாவுக்கு என்னையும் கூப்பிட்டு இருந்தாங்க. நான் போயிருந்தப்போ பக்கத்துல தினமலர் ஆசிரியர் கிருஷ்ணமூர்த்தி உட்கார்ந்திருந்தாரு. அப்புறம் என்னுடைய படங்கள்லாம் பார்த்திருந்தவர், அதனால அவராக வந்து பேசிக்கிட்டு கொஞ்ச நேரம் அவர்கிட்ட பேசுறதுக்கு பல பேர் காத்துட்டு இருப்பாங்க. பேசுறேன் என்ன சொன்னாருன்னா, தயவு செஞ்சு கொஞ்சம் சத்தம் போடாமல் இருந்தீங்கன்னா நம்முடைய இனத்தோட நல்ல சில பாயிண்ட்ஸ்களை நான் சொல்ல முடியும். ஐயா வணக்கம்.
எடுத்துக்க.
அன்பார்ந்த கொங்கின சொந்தங்களே, நம்ம மாநாட்டினுடைய சிறப்பு அழைப்பாளரா புதிய பார்வையினுடைய ஆசிரியரும் தமிழக அரசியலிலே ஒரு மிகப்பெரிய அங்கத்தை வகுத்துக் கொண்டிருக்கின்ற அருமை தலைவர் நடராஜன் ஐயா வந்திருக்காரு. நீங்களெல்லாம் அமைதியா இருங்க. இந்த மாநாட்டுடைய வெற்றி எட்டு சிக்கலும் தமிழெங்கும் உலகெங்கும் பரவ இருக்குது.
தன்மானம் கொண்ட எங்கள் தனியரசு வாழ்கவே, தன்மானம் கொண்ட எங்கள் தனியரசு வாழ்கவே. தனியரசு தலைமையிலே தமிழகம் வளர்கவே, தனியரசு தலைமையில் தமிழகம் வளர்கவே.